கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கொலோசெயர் அதிகாரம் மூன்று வசனம் பதினைந்து, நன்றறிந்துள்ளவர்களுமாய் இருங்கள். நம் தாழ்வில் நம்மை நினைத்து நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிக்கிற நம் தேவனின் அன்பிற்கு நாம் எதை செலுத்த முடியும்? நாம் செய்த உதவிக்கு ஒருவர் நன்றி செலுத்தும் பொழுது நமக்கு எவ்வளவாய் மகிழ்ச்சியாய் இருக்கிறது. அதுபோலவே நாம் நன்றி சொல்லும்போது நம் தேவனும் மகிழ்கிறார். ஆகவே இந்த மாதம் முழுவதும் நம்மளை பாதுகாத்து நன்மை செய்யும் தேவனுக்கு நன்றறிந்து உள்ளவர்களாய் இருங்கள். நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.